எவனோ எழுதி கொடுக்கத்தானே இவனுங்கெல்லாம் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செய்யறாங்க. இப்ப நடிகர் விஜய்க்கு கூட்டி கொடுக்கறது, ஊத்தி கொடுக்கறது bjp ஏ டீம். அந்த விஜய் அந்த ஆள் ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சான், தனி விமான ஜல்சா பார்ட்டி, bjp யின் கை கூலி. மண்டியில உனக்கு என்ன சரக்கு அடிச்சு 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 அப்படி ஸ்னப்பு ட்ரக்ஸ் இழுத்து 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 ஊசி போட்டுன்னு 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 உனக்கு எதுவுமே இல்லையா மூலையில? நீ யார்கிட்ட ஆபீஸ் பாயா, பியூனா, புரோக்கரா, ஏஜென்டா வேலை செய்யற? bjp. அந்த bjp தான் அங்க மேல ஆட்சியில் இருக்கான். நீட்டு ரத்து பண்ணிடுறதுக்கு எவன் ஏன் எழுதி கொடுத்தான் அவனுக்கு? பிஞ்சு போன தொடப்பக்கட்டிலே அடிக்கிறேன். Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய தலைவர் வந்து நமது அரசை, நமது திராவிட மாடல் அரசை, கழக அரசை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கார். அவன் எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியல, எவனோ எழுதி கொடுக்கத்தானே இவனுங்கெல்லாம் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செய்யறாங்க. அவர் யாருன்னு கேட்டா அவர் தான் நடிகருடைய ஆசை நாயகன். அவங்க வாழ்க்கையெல்லாம் வாழ்றதே என்னன்னு கேட்டா மது, மாது, சூது. ஆமா, நல்ல ஃபாரின் சரக்கு போட வேண்டியதுதான். நடிகைகளை கூப்பிட்டு உல்லாசமா அப்படி வானத்திலே ஜல்சா பண்றதுக்கு அவங்களுக்கெல்லாம் பிளைட்டு வச்சு கொடுக்கறதுக்கு bjp ன்னு ஒரு கட்சி இருக்குது. ஆமா, இப்ப நடிகர் விஜய்க்கு கூட்டி கொடுக்கறது, ஊத்தி கொடுக்கறது, ஜாலியா ஜல்சா பண்றதுக்கு பிளைட்டு வச்சு விளக்கு பிடிக்கிறது யாருன்னு கேட்டா bjp கட்சி. ஏன்னா அவனுக்கு விஜய்க்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி நூறு கோடி ரூபாய் பணம் கொடுத்து மாநாடு நடத்த சொல்லி இருக்கிறது bjp. அவன் bjp யினுடைய தலைமை சங்கி எப்படி சீமான் சாமான் bjp யினுடைய மலத்தை சாப்பிட்றானோ அப்படி நடிகர் விஜயும் அவனும் bjp யினுடைய மலத்தை சாப்பிட்றவன் தான். bjp யினுடைய பி டீம் சீமான் சாமான் சொன்னா bjp யினுடைய ஏ டீம் இந்த உல்லாச மன்னன் அந்த விஜய். அந்த ஆள் ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சான், அது எல்லாருக்கும் தெரியும். அதை சொல்லிட்டுனே bjp ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுத்து, நூறு கோடி ரூபாய் பணம் கொடுத்து, ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி மாநாடு நடத்த சொன்னான்ல, அந்த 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 விஜய் அவன் வெளியவே வரமாட்டான், பொந்துக்குள்ளேயே இருப்பான், பொந்துக்குள்ளேயே இருப்பான். பிளைட்ல அப்படி இப்படி அங்க பண்ணி ஒரு பங்களால சரக போட்டுன்னு அப்படி நடிகர்கள் கூட உல்லாசமா பொண்டாட்டி எல்லாம் கூட, அதெல்லாம் எங்க லண்டன்ல இருக்குது பொண்டாட்டி பசங்கெல்லாம். என்ன திடீர்னு எதனா ஒரு அவருக்கு எவனா ஒருத்தன் எழுதி கொடுப்பான், எவனா ஒருத்தன் புஷி ஆனந்தனா, ஒருத்தன் ஒருத்தன் பரோட்டா கடை மாஸ்டர் மாதிரி ஒருத்தன் இருப்பான் பாரு, அப்படிப்பட்ட ஆட்கள் யாருன்னா ரெடி பண்ணி தராங்களோ என்னன்னு தெரியல. அவரு நேற்றைக்கு இந்த நடிகர் விஜய் அவனுக்கு அரசியல் அதாவது அறிக்கை கூட எதுக்கு அறிக்கை ஒண்ணும் எதுக்கு அறிக்கை விடான்னு கூட தெரியல. என்ன ட்விட்டர், அதாவது வந்து எக்ஸ் வலை பக்கத்துல நடிகர் விஜய் ஒரு அவர் வந்து நமது அரசை வந்து கிண்டல் பண்றாராம். எந்த பாடூஸ் எழுதி கொடுத்தான்னு தெரியல இந்த பதிவை, அந்த பதிவு வந்தால் போட்டிருக்கான், அதை நானே படிக்கிறேன். நடிகர் விஜயனுடைய எக்ஸ் வலை பக்கத்தினுடைய அந்த பதிவை நானே படிக்கிறேன். இதுக்கு நேற்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய போக்குவரத்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் சுருக்கமா பதில் சொல்லிட்டாரு. என்ன அந்த ஆள் சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அதாவது அந்த ஆள் சொல்றான்னா எவனோ எழுதி கொடுத்து வந்து அது அந்த ஆள் டிவி கே விஜயன் எக்ஸ்வலை பக்கத்துல என்ன பதிவு பண்ணியிருக்கான் அந்த ஆள்னு கேட்டா, பாட்டு படிக்கும், நம்மளை கிண்டல் பண்றானா இவரு, கிண்டல் பண்றாராம். ஆமா, கிண்டல் பண்றாராம் இவரு. என்ன என்ன அந்த ஆள் அந்த எக்ஸ்வலை பக்கத்துல விஜய் சொல்றது என்னன்னு கேட்டா, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே என்ற பாடல் வரிகள் தற்போதைய தமிழக ஆட்சியாளர்களுக்கு மிக பொருத்தமாக உள்ளது. அடடடடடடடா, எவ்வளோ பெரிய அறிவாளிடாப்பா சாமி, பாட்டு படிச்சு நம்மளது அரசு கிண்டல் பண்றான். லக்காடி நடிகை. தேர்தலின் போது போலி வாக்குறுதிகள் அளித்து மக்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டும். தேர்தலில் வெற்றி பெற பிறகு வெற்றி பெற்ற பிறகு மீண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதுதான் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணமாக உள்ளது. என்ன ஒரு ரெமி மார்டின் ஃபுல்லு போட்டிருப்பானோ இதை டைப் பண்ணும்போது. இதற்கு பல்வேறு சான்றுகள் உள்ளன. அதில் மிக முக்கியமானது நீட் தேர்வு விவகாரம் சார்ந்தது. நீட் தேர்வுனாலே என்னன்னு தெரியல இவனுக்கு, நீட் தேர்வுனாலே என்னன்னு தெரியல, அது விடுறான் பாரு அறிக்கை. அடுத்து என்னன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை கண்டிப்பாக ரத்து செய்வோம், நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று பிரச்சாரம் செய்து தமிழக மக்களை நம்ப வைத்தார்கள் தற்போதைய ஆட்சியாளர்கள். ஆனால் தற்போது நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் ஒன்றிய அரசிற்குத்தான் உள்ளது, மாநில அரசால் ரத்து செய்ய முடியாது என்று தெரிவித்திருப்பது வாக்களித்த மக்களை ஏமாற்றும் செயல் அல்லவா? அடடடடடட. வரேன். எந்த பொய்யும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு காணும் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணம் இனி வரும் காலங்களில் நடைபெறப் போவதில்லை. இதுதான் இவரு நம்ம தனி விமான ஜல்சா பார்ட்டி bjp யின் கைகூலி நடிகர் விஜயனுடைய எக்ஸ்வலை பக்கத்தினுடைய ஒரு பதிவு. அரசாங்கத்தை கண்டிக்கணும்னா வேற ஏதாவது கிடைக்குமான்னு யாருன்னா கேளு போய். என்ன இவனுக்கு எவன் எழுதி கொடுத்தான்? நாங்க தேர்தல் நேரத்துல நீட் தேர்வை ரத்து செய்யும் சொன்ன வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான். நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியிலே ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சியிலே அமர்ந்து தலைவர் தளபதியின் பிரதிநிதியாக ஐஎன்டிஏ கூட்டணியிலே ஒரு பிரதமர் இங்கே வரும் பொழுது நாங்கள் ஆட்சி செய்யும் பொழுது முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்றுதான் சொன்னோம். ஆனால் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதி ஐஎன்டிஏ கூட்டணி தலைவர் தளபதி அவர்களுக்காக நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிரச்சாரத்தின் கிடைத்த வெற்றியாக நாற்பது தொகுதி ஜெயிச்சோம். டேய் தம்பி விஜய் கேட்டுக்கோ, நான் பேசும்போது ரெம்மி பாட்டின் பாட்டிலோ இல்லை நீ அதை விட உயர்ந்த சரக்கு எதனா இருந்தா கொஞ்சம் சைட்ல எடுத்து வச்சிரு, சிகரெட் கிகரெட் கஞ்சா கிஞ்சா கையில இருந்தா ட்ரக்ஸ் கிக்ஸ் கையில இருந்தா எத்த கொஞ்சம் தூரம் வச்சுட்டு நான் பேசுறதை கொஞ்சம் கேளு. என்ன நாங்க சொன்னோம், ஆனா தமிழ்நாட்டுல திமுக கூட்டணிக்கு தளபதி கிடைத்த வெற்றி, நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி நாற்பது. இது இந்தியா முழுக்கும் எல்லா மாநிலத்திலும் நாங்க ஒன்றியத்துல ஆட்சி அமைக்கிற மாதிரி ஒரு வெற்றி கிடைக்கல. ஐஎன்டிஏ கூட்டணியிலே திமுக தமிழ்நாட்டுல நாற்பது அடிச்ச மாதிரி புதுவை ஓட்டுன மாதிரி இந்தியா ஃபுல்லா அடிச்சிருந்தா மோடி குஜராத்துக்கு போயிருப்பாரு, சங்கி பசங்க பார்லிமெண்ட் விட்டு காலி பண்ணி அவன் ஊருக்கு அவன் போயிருப்பான். ஆனா வட மாநிலத்துல இன்னும் கொஞ்சம் வடக்கான்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறதுனால நாங்க ஒன்றியத்துல ஆட்சி அமைக்க முடியல. இன்னைக்கு ஒன்றியத்துல மூன்றாவது முறை பாரதிய ஜனதா கட்சியின் அரசு அமைந்திருக்கிறது. மூன்றாவது முறை திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். இப்போ ஒன்றியத்துல நாங்க ஆட்சியில் இருந்தாதான் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியும். நீட்டை கொண்டு வந்தவன் யாரு? பாஜக சங்கி பசங்க. அவன் பாப்பானுங்க, உயர் ஜாதிக்காரனுங்க, அவனுக்கு படிக்கத்தினே பிறந்தவனுங்க. எனவே நீட் தேர்வு வச்சா நம்ம ஆளுங்க மட்டும் தாண்டா எம்பிபிஎஸ் படிக்க முடியும். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் இவங்க யாரும் படிக்க முடியாது. நீட்டை கொண்டு வந்துட்டான். நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டை ரத்து செய்வோம்னு சொல்லுவோம். ஆனா ஒன்றியத்துல நாங்க ஆட்சிக்கு வரல, ஒன்றியத்துல நாங்க ஆட்சி செய்யல, ஒன்றியத்துல bjp ஆட்சி செய்யுது. அப்படி இருக்கும்போது எப்படி நீட் தேர்வை வந்து நம்ம சொன்னா அவன் ரத்து செய்வான்? மண்டியில உனக்கு என்ன சரக்கு அடிச்சு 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 அப்படி ஸ்னப்பு ட்ரக்ஸ் இழுத்து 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 ஊசி போட்டுன்னு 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 உரசி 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 உனக்கு எதுவுமே இல்லையா? மூளையில எல்லாம் போயிடுச்சா? நாங்க ஒன்றியத்துல ஆட்சிக்கு வந்தா நீட்டு ரத்து செய்வோம்னு சொன்னோம். இப்ப ஒன்றியத்துல யார் ஆட்சியில் இருக்குது? நீ யாரு மலத்தை சாப்பிடுற? bjp மலத்தை சாப்பிடுற. உனக்கு எவன் ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுத்தான்? bjp காரன் பணம் கொடுத்தான். உனக்கு எவன் நூறு கோடி ரூபாய் பணம் கொடுத்தான்? மாநாட்டுக்கு bjp காரன் பணம் கொடுத்தான். சோ உன்னுடைய ஓனர் விஜய், உன்னுடைய ஓனர் இன்னைக்கு மேல டெல்லியில ஆட்சியில் இருக்கான். உன்னுடைய ஓனர் தான் டெல்லியில ஆட்சியில் இருக்கான். சோ இப்ப நீட்டு ரத்து பண்ணணும்னா யார் ரத்து பண்ணணும்? அவன் ரத்து பண்ணுவான். அவன் பண்ணணும். பண்ணுவானா? நாங்க ஒன்றியத்துல ஆட்சியில வந்தா நீட் ரத்து பண்ணுவோம். ஆனா நாங்க வரலையே. நாங்க தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நீட்டு வந்து ரத்து பண்ற அதிகாரம் கிடையாது. நாங்க இங்க இருந்து தீர்மானம் தான் போட்டு அனுப்புறோம். அதை அவன் குப்பத்தொட்டில போட்டுறான். அதனால நீ என்ன வேணாலும் சொன்னா மக்கள் நம்பிடுவாங்களா? நீட்டை யார் யார் ரத்து பண்ணணும்? நீட்டை ஒன்றிய அரசு ரத்து பண்ணணும். நாங்க ஒன்றியத்துல ஆட்சிக்கு வந்து நாங்க பிரைம் மினிஸ்டரா இந்தியா கூட்டணியில நாங்க பிரைம் மினிஸ்டரா வந்தா முதல் கை எடுத்து நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொன்னோம். ஆனா நாங்க தமிழ்நாட்டுல ஜெயிச்சோம், இந்தியா முழுக்க ஜெயிச்சுமா? நாங்களா இருக்கிறோம் அங்க மேல மேல இருக்கிறது யாரு? உன் ஓனர். நீ யார்கிட்ட ஆபீஸ் பாயா, பியூனா, புரோக்கரா, ஏஜென்டா வேலை செய்யற? bjp. அந்த bjp தான் அங்க மேல ஆட்சியில் இருக்கான். எப்படி நாங்க நீட்டு நாங்க சொன்னோம் தேர்தல் நேரத்துல, இல்லைன்னு சொல்ல. அதுதான் நேற்றைக்கு மிகவும் அழகாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய போக்குவரத்து அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் தெளிவாக தன்னுடைய அறிக்கையில் அரசாங்கத்தின் சார்பில் ஆஸ் எ மினிஸ்டர் அவர் சொன்னார், ஒன்றியத்தில நாங்க ஜெயிச்சிருந்தா நாங்க நீட் ரத்து பண்ணலாம். ஆனா நாங்க வாக்குறுதி கொடுத்தோம், நாங்க ஆட்சிக்கு வரல. ஆட்சிக்கு வராம எப்படி ரத்து பண்ண முடியும்? இதெல்லாம் சினிமா டைலாகா? இதெல்லாம் ஷூட்டிங்கா? சினிமா டைலாகா இது? ஷூட்டிங்கா இது? நீ ஹீரோவா நீ ஹீரோயினா நடிக்கிற சினிமாவா இது? நீட் ரத்து பண்ணிடுறதுக்கு எவன் ஏன் எழுதி கொடுத்தான் அவனுக்கு? எவன் எழுதி கொடுத்தான்? அவனை கொஞ்சம் கூட்டுனு வா, பிஞ்சு போன தொடப்பக்கட்டிலே அடிக்கிறேன். ஏதாவது நாங்க மாநில சர்க்கார்ல சொல்லி மாநில சர்க்கார், எங்கள் மாநில சர்க்கார் கட்டுப்பாட்டிலே எங்களால் செய்ய முடியும், எது எங்களால் செய்ய முடியுமோ அதை சொல்லி நாங்க செய்யாம இருந்தா சொல்லு. அதை கூட நீ சொல்றது நீ யாருன்னு, நீ யாரியா? உனக்கும் இந்த நாட்டுக்கும் உனக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த மண்ணுக்காக நீ என்ன பண்ணிருக்கிற? அன்னைக்கு நடிகர் விஜயகாந்த் இந்த நாட்டுல ஒரு கட்சிக்கு தலைவரா இருந்தாரு, எதிர்கட்சி தலைவரா இருந்தாருன்னா விஜயகாந்த் பேசினார்னு கேட்டா முப்பது வருடம் விஜயகாந்த் தன்னுடைய ரசிகர் மன்றத்தின் மூலமாக மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார், மக்களுக்காக சாதனை செய்தார். ஆனானப்பட்ட விஜயகாந்த் கட்சி இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு கூட கிடையாது. இன்னைக்கு விஜயகாந்த் கட்சி தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு கூட இல்லை. கேப்டன் விஜயகாந்த் இருக்கும்போது அந்த கட்சி எங்கோ இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கட்சி இருக்கிற இடம் இல்ல. கேப்டன் விஜயகாந்தாலே அரசியல ஜெயிக்க முடியல. ஆனா அவர் பாவம் உயிரோடு இல்லை, உயிரோடு இருந்திருந்தா ஒரு இடத்துக்கு வந்திருப்பார். அந்த அவரே இன்னைக்கு அந்த கட்சி என்னாச்சுன்னு தெரியல. நீ என்ன புடிங்கிடுவியா? அந்த சீமான் சாமானுடைய வாக்கு வங்கி உங்ககிட்ட ஒரு நாலு சதவீதம் அஞ்சு சதவீதம் இருக்குது. அதனாலதான் அவன் புலம்பிட்டு பைத்தியக்கார மாதிரி கோமணத்தோட கோமணம் இல்லாம அவன் சுத்திட்டு இருக்கான். ஃபுல்லா சரக்க போட்டு சுத்தி இருக்கிறான் அவன். அந்த சீமான் சாமான் சபாஸ்டர் அந்த புறம்போக்கு எச்ச பொறுக்கி நாய். பிரஜாராஜ்யம் சிரஞ்சீவி, சிரஞ்சீவி விட நீ அவர் சிரஞ்சீவி கால் செருப்பு தூசிக்கு நீ நடிகர் விஜய் சமம் கிடையாது. அவரே கட்சி அவர் தம்பியை பவன் கல்யாண் விட்டார். அவனும் அங்க துணை முதலமைச்சராயிட்டு காலி கலாட்டா பண்ணுகிறான், குட்டி கலாட்டா பண்ணுகிறான். சங்கியா நீ ஒரு சங்கி, அவன் ஒரு சங்கி. எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க? நான் நீ என்ன எம்ஜிஆரா கட்சி ஆரம்பிச்சேன் ஆட்சிக்கு வரத்துக்கு? நடிகர் சிவாஜி கட்சி ஆரம்பிச்சார், பாக்யராஜ் கட்சி ஆரம்பிச்சார், டி ராஜேந்திரன் கட்சி ஆரம்பிச்சார். இப்படி நான் பலரை சொல்லுவேன். சினிமால இருந்து கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சிருந்த ரெண்டே தலைவர்கள் தான். ஒண்ணு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இன்னொன்னு தேவடா என் டி ராமராவ் ஆந்திரால. இவங்க ரெண்டு பேர் தான். நீ என்ன எம்ஜிஆர் என் டி ராமராவா வாயில நல்லா வருது. உனக்கு தேவை பொம்பளை சுகம் நடிகர் விஜய், உனக்கு தேவை பொம்பளை சுகம், உனக்கு தேவை மகு மது, வெளிநாட்டு மது, உனக்கு தேவை போதை பொருட்கள், உனக்கு தேவை தனிமை, உனக்கு தேவை bjp உனக்கு கூட்டி கொடுத்து ஊத்தி கொடுத்து உனக்கு விளக்கு படிக்கிற மாதிரி தனி பிளைட் வச்சு கொடுத்தான் பாரு, அந்த மாதிரி தனி பிளைட்டு, உன்னுடைய பணி ஒரு பங்களா, இவ்வளவுதான். உன்னுடைய கேராவேன் வண்டி, உனக்கு ஒரு பொம்பளை சரக்கு பாட்டிலு, உனக்கு தேவை போதைப் பொருட்கள். இதை வச்சு நீ அரசியல் பண்ணி ஜெயிக்கலாம்னு நினைச்சா தமிழ்நாட்டு மக்களும் அடிபட்ட முட்டாள் கிடையாது. அந்த மனசுல வச்சுக்க முதல்ல. அஹ் வெள்ளம் வந்துச்சு வந்து பாத்தியா மேன், வந்தியா அறிக்கை விடுற ட்விட்டர்ல என்ன போன் மொபைல் போன்ல அரசியல் பண்றியா, கம்ப்யூட்டர் லேப்டாப்ல அரசியல் பண்றியா? கேட்டா உங்க ரசிகர் சொல்றான் என்னன்னு கேட்டா, இல்ல இல்ல அவர் எங்க அண்ணன் வந்தா கூட்டம் கூடிடாப்பா, என்ன புடங்கிறதுக்கடா வந்து கட்சி ஆரம்பிக்கிறீங்க, கூட்டம் கூடிடுமா? உதயநிதி ஸ்டாலினை அரசியலில் வீழ்த்த வேண்டும் என்றுதான் நாங்கள் தமிழக வெத்து வெட்டு கழகம் என்று எங்கள் வெத்து வெட்டு எங்கள் வெத்து வெட்டு பெண்களின் ஆசை நாயகன் விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர் எப்படி சுத்துறா இருப்பார்? துணை முதலமைச்சராய் வெள்ளம் வந்தோடனே ஓடுறாரு. அவங்க அப்பா அனுப்புறாரு, ஓடுன்றார். வீட்டுல என்ன பண்ற, போ தொகுதிக்கு போ, உன் தொகுதியில வேலை இல்லையா பக்கத்து தொகுதிக்கு போ, வெள்ளம் அதிகமா இருக்குது, நான் சென்னையை பாத்துக்கிறேன், திண்டிவனம் போ, விழுப்புரம் போ, மரக்காணம் போ, கடலூர் போன்னு அனுப்புறாரு. அவர் சுத்தி இருக்கிறாரு. உங்க விஜய் என்ன பண்ணி நின்றாரு? படுத்து கிடந்தார். சினிமால தான் பாத்துறான். விசிட்டிங் கார்டுல இப்படி தள்ளி தள்ளி இப்படி இழுக்கிறாங்களே, அந்த பார்ட்டி தானே நடிகர் விஜய். நீ எல்லாம் அந்த பார்ட்டி தானே. நீங்க வந்து அரசியல் ஒரு வெள்ளம் வந்தபோது பார்க்கல, கேட்டா கூட்டம் கூடிடணும்ன்றான். மக்களை வந்து எதுலயும் சந்திக்கிறது இல்ல. டைரக்டா இவர் அப்படியே தேர்தலில் நின்று இவர் அப்படியே ஆட்சிக்கு வந்துருவாராம். இப்ப பரந்தூர் விமான நிலையத்துக்கு பத்தொன்பதாம் தேதி என்னவோ ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றதுக்கு இவர் போறாராம் பரந்தூர் விமான நிலையத்துக்கு. அது ஒரு நல்ல திட்டம், ஒரு நல்ல திட்டம். ஒரு ரயில்வே ஸ்டேஷனோ ஒரு ஏர்போர்ட்டோ வரும்போது ஒரு சில நிலங்கள்லாம் மக்கள் வந்து அரசாங்கத்தை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு தேவையான தொகையை அரசாங்கம் கொடுக்க போகுது. அது ஒண்ணும் செய்ய முடியாது. அது அப்ப விமான நிலையமே இருக்காது. அப்ப அப்ப எப்படி விமான நிலையம் வரும்? அப்படி எப்படி அரசாங்க கட்டிடங்கள் வரும்? அப்படி எப்போ ரயில்வே ஸ்டேஷன் வரும்? எப்படி பஸ் ஸ்டாண்ட் வரும்? ஒரு சிலது நம்மளும் மக்களும் வந்து அரசாங்கத்திற்காக நாட்டு மக்களுக்காக நம்மளது ஒரு சிலது இழக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு காம்பன்சேஷன் காம்பன்சேஷன் கொடுக்க போறாங்க கவர்மெண்ட்ல. அதுக்கு இவர் ஆர்ப்பாட்டத்துக்கு போறாரா, அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கேட்கறாரு. அதே வேண்டாம் சொன்னா அவனுக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போக சொல்லி. எனவே அதாவது வந்து இந்த அரசாங்கத்துக்கு தக்கம் பாடம் இவரு புகுட்டு வரான், புடுங்குவார் இவரு. நடிகர் விஜய் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைவேற்றாதான் திமுக. ஒரு அறிக்கை விடும் போது அந்த அறிக்கை வந்து அந்த இந்த அறிக்கையினால் ஏதாவது நாட்டு மக்களுக்கு பலன் இருக்கிறதா, மக்கள் இந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்கிறார்களா, இது நியாயமான அறிக்கையான்னு தெரிஞ்சுன்னு விடு. தெரியாம அறிக்கை விடுறது இல்ல. சங்கி பையா சங்கி போ, நல்லா நாலு பாட்டில போட்டு தூங்கு. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன். ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.